என்னடி சமைக்கிறியோ? ஆமாக்கா, சமைச்சு கொண்டிருந்தேன் நான். வாங்கோ இருங்கோ. சத்து வா, கொஞ்சம் கதைப்போம். உனக்கு எந்த நேரம் சமையல் சமையல் எங்க குசினி பக்கம் தான் கிடக்குறாய். எங்க புருஷன் வேலைக்கு போயிட்டாரு? ஓமாக்கா, அவர் வேலைக்கு போயிட்டார். பிள்ளைகள் பள்ளிக்கூடம் லீவு தானே. ஏன் உங்க பிள்ளைகள் ஒரு வேலையும் செய்யாதோளோ? ம், உதுவளம் ஒன்றும் செய்யாதுகளக்கா. என்ன இருந்து உங்களோட கண்ணுல கண்ணாடி எல்லாம் போட்டிருக்கிறியா? அது இதாடி கண்ணுக்கு ஆபரேஷன் செஞ்சது முந்த நாள். அப்ப கண்ணாடி போட சொன்னவங்க, அப்ப நான் கூலிங் கிளாஸ் போட்டு கொண்டு கலாட்டே இல்லாது. இப்ப உன்ன ஏதோ பூஞ்சி பூஞ்சி தெரிஞ்சுதா, அதான் உன்னை பாப்போம்ண்டு. அது சரி, நீங்க என்ன சமைச்சிட்டு வந்த நீங்க? எங்கடி நான் எங்க சமைக்கிறது, கடையில தான் ஆர்டர் போட்டிருக்கிறேன். சாப்பாடு இப்ப கொஞ்சம் தலை பேட்டும் வந்தா அப்புறம் சாப்பிடுவோம்னுட்டு இருக்கிறேன். மூத்தவள் என்ன கேம்பஸ் படிக்கிறாளோ? அவள் கேம்பஸ் தான் படிக்கிறா, தெரியாது உங்களுக்கு? ஓ, கேள்விப்பட்டேன் நான் தானே, எனக்கு தெரியும். நான் ஒவ்வொரு முறையும் வீட்டை வரைக்கும் அவள் இல்லையே வீட்டுல. அப்ப உன் மகன் என்ன படிக்கிறான்? தம்பி அவன் ஏஎல் படிக்கிறான். ஓ, வார வருஷம். அவன் ஏஎல் படிக்கிறானோ? ஆ ஆ ஆ. கவனமா படிப்பிச்சு போடடி. இந்த இப்போதைய காலங்களை பற்றி தெரியும் தானே. ஐயோ, இந்த காலத்துல இப்ப நடக்கக்கூடாத விஷயம் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. பொம்பளை பிள்ளைக்கும் இந்த காலத்துல பாதுகாப்பு இல்ல, ஆம்பளை பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்ல. எல்லாம் ஒற்றைமிக்க கெட்டு போகுதுகள். நான் கனடாவில இருக்கக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் இங்க கேள்விப்பட்டேன் நான். இப்ப நான் ஊர்ல வந்து செட்டில் ஆனதால எனக்கு இந்த இங்கത്തെ கிளைமேட்ல இருந்து எல்லாமே எனக்கு புதுசு புதுசா தான் இருக்குது. ஓ, கனடால இருக்கும் வரைக்கும் எனக்கு ஓகே தெரியுமா. இங்க வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். இவரும் அப்படித்தான். இவரை நான் நைஸா அனுப்ப போறேன் திருப்பி கனடாக்கு. அவர் இங்க சரி வர மாட்டார், சும்மா இருந்து கொண்டாடி இங்க ஊருக்கு செலவழிச்சு கொண்டு திரியிறார். எனக்கு அதை பிடிக்கவும் இல்லை. ஓ, சும்மா அவை இவை கண்டு கண்ணை கசக்கினா காசு அப்படி கொடுக்கறது இல்லை. கஷ்டப்பட்டுத்தானே உழைச்ச நாங்கள், சும்மா உழைச்ச நாங்கள். எனக்கு இதுகளெல்லாம் செட் ஆகாது தெரியும் தானே. நான் கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர். அதுதான் யோசனையா கிடக்குது. என்ன சமைச்ச நீ? நான் அக்கா இன்றைக்கு சோறும் கோழி இறைச்சி கறியும் சமைச்சேன் நான். எப்பன் கொண்டு வா சாப்பிடுவோம். ஓ, பசிக்கையில தான் உங்க கையால சாப்பிடுறேன் நான். இருங்க இருங்க, சாப்பாடு போறோம், சாப்பிட்டு போங்க. இருங்க வாரம். சரி. கோழி இறைச்சி கறியும் சோறுமா இன்றைக்கு ஒரு புட்டி குடிச்சிட்டு தான் போகணும். கொஞ்சமா போடு, பரவாயில்ல. என்னக்கா சாப்பாடு நல்லா இருந்ததோ? சட்டப்படி சாப்பாடடி. வா, நிறைய நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் அம்மாவான வயிறார சாப்பிடுறான் தெரியுமா உனக்கு? என்ன வெயில் என்னடி. ஓ மட, அங்க வீடு வழி இருக்கு. என்னதான் ஏசிய பூட்டினா என்ன, காத்து வாங்கினா என்ன, அதை இதை ஃபேன் காத்த வாங்கினாலும் இப்படி மரங்களுக்கு இழுத்துக்கிற மாதிரி வேட்டுமா என்ன?
ஏ, எங்கட வீட்டுல ஒரு மரம் இல்ல, எல்லா பக்கம் ஊஞ்சலையும் கட்டி அத்தையும் கட்டி இத்தையும் கட்டி எல்லாம் தெரியுதானே. வீட்டை வந்து பார், 1 கோடி 2 கோடி செலவழிச்சு இந்த வீட்டுல செட்டப்புகள் செஞ்சு வச்சிருக்குது இந்த பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் சேர்ந்து. இதுகளுக்கு சொன்னா கேக்குதுகளே. 1 கோடி. அந்த முன்னுக்கு அந்த கல்லு பதிக்கிறதுக்கும் அந்த மரங்கள் அந்த ஊஞ்சல் செஞ்சிருக்கணும். ஒரு மரத்தை நட்டு ஊஞ்சல் அந்த அதுல கட்டாம இவளுகள் அந்த கம்பி வழி செய்யறாங்களடி. அந்த ஊஞ்சலை கட்டி வச்சடி ஆடிக்கொண்டு திரியுங்கள். ஓ, எங்க அப்பப்ப தானே வருங்கள் வெக்கேஷன் டைம் இல்ல. அப்புறம் என்ன நானும் இவருமே ஊஞ்சல் ஆடுறது. நல்ல மூசு பத்தியா கிடக்கு. ஆமாடி அப்பா. அடி, நான் பாத்தி கதையோட கதையா வந்த வேலையை மறந்து போனேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமே? என்னக்கா, என்ன விஷயம்? எங்கட விமலா இருக்கிறாள் இல்லை? எந்த விமலாவை சொல்றீர்கள்? இவள் தானடி, இவள் விமலா. சின்னமணிண்ட மகள். சின்னமணிண்ட மகள் விமலாண்ட பெட்டி ஒருத்தி இருந்தவள் இல்லை? ஓ, அவளோட பேர் என்னவோ வருதில்லை, ரோசியோ இதோ ஒரு பேர் கன்றாள். அவளாமடி, இந்த பெட்டையும் கேம்பஸ் என்ன, அவளாமடி கேம்பஸ் படிக்க போறேன்னு சொல்லி போட்டாமடி. அங்க போய் யாரோ பொடியனோட ஓடி போயிட்டாளாம். ஓமாடி, எனக்கு இந்த கதை தெரியா சரியோ? எனக்கு நேற்று விடியத்தான் ஒரு ஆள் சொன்னது. உங்களுக்கு இந்த கதையெல்லாம் யாரு சொன்னது? அதே உனக்கு அது ஒரு ஆள் சொன்னது எனக்கு. என்ன அவைய சொன்னா உனக்கு அது நம்பிக்கை சரியில்லை தானே, நம்பிக்கைக்கு சொல்லக்கூடாது. அப்ப அவர் தான் சொன்னவர். நான் கேம்பஸுக்கு பிள்ளைகள நான் படிக்கத்தானே அனுப்புறேன். அனுப்பினா உதுகள் அங்க போய் படிச்சுகள்னா ஜோலி இல்லை. உதுகள் அங்க போய் காதலிக்கிறோம். உங்கட ஊர் வழிய பேர் அங்க சிங்கள பொட்டையல் வந்து கொண்டு சிங்கள குட்டியல் படியல கொண்டு தெரியுது. சைக்கிள் ஓடைக்குள்ள பார்க்கணும், முன்னுக்கு தான் ஏத்துவினான். ஏத்தி உரசி கொண்டு ஓடுறத நீ எங்க கண்டதில்லை, சும்மா சொல்லு. இனி நினைக்கிறியே சிங்களங்கள் வந்து இங்க இப்படி செய்துகள், எங்கட பிள்ளைகள் போய் அங்க அதைத்தான் செய்யுங்கள் அடி. கொழும்பு University அங்க இங்கன்னு போனா அதுகள் இதைத்தான் செய்யுங்கள். நினைக்கிற இல்லையாண்டு இந்த பெட்டை கடிச்சு கேட்டு பாரு வேணுமெண்டா. நான் சொல்றது மெய்யான சொல்றேன். என்னிட உனக்கு நம்பிக்கை இல்லையண்டா உன் பெட்டை கடிச்சு கேட்டு பார், அவள் சொல்லுவாள் விளக்கமா. அவள் யார காதலிக்கிறாளோ, அவனோட சைக்கிள் திரியிறாளோ. சீ, இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகள கவனமா பார்க்கணும்னு சொல்ல வந்தேன் நான். எனக்கு கண் குத்துறதால எனக்கு உன்னை கீழே பார்த்து கதைக்கிறதா மேல பார்த்து கதைக்கிறதா தெரியாம கிடக்கு. கண்ணாடியை போட்டு கதைப்போம். ஓ, அப்படி எங்க உன் மாமியார்?
அவாக்கு என்ன, அவ நித்திரதான்.
ஏன் அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டாவாமே? நீ தானே முறியிற. அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் நீ தாண்டி முறியிற. 10 கிலோ மெலிஞ்சிட்ட போலாம் கிடக்கு எனக்கண்டா.
ஓ மக்கா, கொஞ்சம் அவ்வளவா இல்ல, கொஞ்சம் பத்தி தான் போனேன்.
ஓ, நான் தெரியும் தானே, நல்ல சாப்பாடு. எனக்கு கனடாவுல சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த வேலையல் ஃபுல்லா வீட்டை இருந்து இருந்து உடம்பு கொஞ்சம் ஏறிட்டுது. இங்க வந்து நான் இப்ப வாக்கிங் எல்லாம் திரிகிறேன். கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணி உடம்பு மெலிக்கிற பிளான் தான். <laughs> ஓ, மெலிஞ்சிருவேன் நான்.
ஆரடா உது? அக்கா, ஒருக்கா பொறுங்கக்கா, எனக்கு ஒரு கோல் வருது, காய்ச்சிட்டு வரட்டே.
நல்ல கண்டு காலையில வச்சு உருவாக்கிட்டாள். எத்தனை பாக்கு கண்டு, எத்தனை மாமர கண்டு வரும். இந்த தென்னம்புள்ள மாசம் தென்னம்புள்ளையால வருவாயே காணும் போலயே. தேங்காய் என்ன விலை போகுது? துகள் காசு இல்லை காசு இல்லைன்னு போட்டு நல்ல வசதியா இல்லை இருக்குதுகள். போன் கதை. ஹலோ, ஓ மடி விமலா சொல்லு. ஓ, இஞ்சா நிக்கிறா? ஓ, ஆள் இஞ்சா நிக்குது, சொல்லு சொல்லு. என்ன பற்றி தான் கதைக்கிறாள் இவள்? கிட்ட போய் கேட்போம் எதுக்கும். எந்த பேரெல்லாம் அடிபடுது. எந்த பிள்ளைய பற்றியோடி? இது கேம்பஸ்கார். ஏ, என்ன சொல்லிட்டாய்? எடி, இது தெரிஞ்சிருந்தா நான் சோத்தை போட்டு கொடுத்துருக்க மாட்டேன். வந்து இந்த சோறு இறைச்சி கறியும் சாப்பிட்டு போட்டடி இவ்வளவு நேரம் இருந்து உண்ட பெட்டியை பற்றி கதைச்சு போட்டு இப்ப உன்னிட்ட வந்து எந்த பெட்டியை பற்றி சொல்லியிருக்கிறாவோ? வயசு போன காலங்கள் இதுக்கு ஒரு சில வேலையை பார்த்தியோ? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பொம்பளை புள்ளையில படிக்க அங்க பாச தெரியாத ஊருகள்ல அனுப்பி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டுல இருந்து வந்து நின்று கொண்டு எங்கட பிள்ளையில பற்றி எங்கட வளர்ப்ப பற்றி கதைக்குதுகள் என்ன? இது வேக்கு தெரியுமே. கஷ்டப்பட்டு நாங்க எவ்வளவு பிள்ளையில இங்க கூலி வேலை செஞ்சு அந்த வேலை செஞ்சு எங்கட பிள்ளையில எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கிறோம். அதுகள் கஷ்டம் தெரிஞ்சான பசங்க அங்க போய் படிச்சு கொண்டு தெரியுதுகள். ரூம் வாடகை, அங்க வாடகை, இங்க வாடகை, அது இது ஹாஸ்டல், அது இது சாப்பாடுகள் இல்லாம பிள்ளை மெலி மெலி மெலிஞ்சு வந்த பிள்ளை இவ என்ன கதை கதைக்கிறா என்ன? உண்ட பட்டியை பற்றி தான் இவ்வளவு நேரம் என்ன கழுவி கழுவி ஊத்தின வாடி. ஆமாடி, அவள் ரோசியை பற்றி. இப்ப எந்த பட்டியை பற்றி காய்ச்சவா உன்னட்ட வந்து? டேய், கிழவி கேட்டுக்கு போற. நில்லுங்கோ, கண்ணம்மாக்கா, கண்ணம்மாக்கா, இங்க வாங்கோ. நீ வையலுங்கோ. கண்ணம்மாக்கா, நில்லுங்கோ ஒருக்கா. நில்லுங்கோ கண்ணம்மாக்கா. நில்லு, நில்லு, அது நில்லுங்கோ. நீங்க அது நில்லுங்கோ. இன்றைக்கு அவள் முன் வீட்டுக்கார கருப்பி எல்லாத்தையும் என்னட்ட விடுத்து விடுத்து கேட்டு போட்டு இப்ப இவள்ட்ட இல்ல பத்த வச்சிருக்காள். இவளுக்கு பொல்லாத பொண்டோலா இல்ல கிடக்குது. ரெண்டு ரெண்டா மண்டை வெட்டி மண்டையை வெடிக்க வச்சிருவாள் இவள். ஓடி தப்பிடணும் கடவுளே, விடுக்கடி அவள் கருப்பிக்கு. வாரேன் போரு கருப்பி. வாரேன், வாரேன். எடியை, முதல்ல நிதானமா நின்று கதை. நான் உங்க பெட்டைய படுத்து காய்ச்சி அண்ணி கண்டனி ஓடி. நான் கதைக்கேலி அடி. அவள்ட வீட்டை போய் ஒரு தேத்தனி தானே அடி குடிச்ச நான் அடி. அவள் நான் கதைக்கேலி அடி. உங்க பெட்ட கேம்பஸ் வந்து எனக்கு இன்றைக்கு தான் அடி தெரியும். நான் கதைக்கேலி அடி சொல்றேன் இல்லோ. இந்த தேவையில்லாம கதைக்காத லட்சுமி சொல்லி கிடக்கு. சரியே? எந்த பிள்ளைய பற்றி கதைக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? என்ன உரிமை இருக்குது உங்களுக்கு? குறும்பட்டி, குறும்பட்டி, ஒட்டி என்ற கடவுளே, குறும்பட்டியால் எறிகிறாள். இவள் பொல்லாதவள் போல கிடக்குது. அம்மான சொல்லி போட்டேன் உனக்கு. நான் அடிச்சேன்னா நீ தாங்க மாட்ட சொல்லி கிடக்கு. சத்தியோ?
உன்னோட கதை இல்ல. எங்க வாராய்? எங்க வாராய் நீ? நீ போடி. எங்க வாராய்? அம்மானா சொல்லி போட்டு உனக்கு ஐயோ, அடி, அடி, அடிக்க, அடி, அடிக்க, அடி. தங்கச்சி, இங்க வா, தங்கச்சி. உன்ன புள்ள மாதிரி கதைக்கிற, அடிக்க கூடாது எனக்கு. நீ அடிக்க கூடாது, சரியோ? நீ அடிக்க கூடாது. அடிச்சோன்னா தெரியும் பிறகு. அவாண்ட வீட்டுல நாங்க போய் சோத்துக்கு நிக்கிறோம். ஆ? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்கட பிள்ளைகளை வளர்க்கிறோம். கதைக்குது கதை, வயசு போன கிழவின்னு பார்த்தா என்ன கதை கதைக்கிற நீ எல்லாம்? ஆ? உனக்கு பேர பிள்ளைகள் இருக்குல்ல? உங்க பிள்ளைகளை போய் நாங்க போய் கதைச்சிருக்கிறோமா? ஆ? வயசுக்கு நாங்க மரியாதை கொடுத்த நாங்க கதைச்சு நாங்க. வந்துட்டு மிஞ்ச. வீட்டை விட்டு வெளியில போங்க கண்ணம்மாக்கா முதல்ல. வெளியில போங்க முதல்ல நீங்க. இன்றைக்கு வரட்டும், என் மனுஷன் வரட்டும். எனக்கு வார கோபத்துக்கு உங்களை நான் என் அம்மாட உங்களோட கத்தி கத்தி இந்த தொண்டை தானே போகுது. வயசுக்கு நாங்கள் எங்கட அம்மாட வயசுனா நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து கொண்டிருக்கேன், சரியோ? எனக்கு வர கோபத்துக்கு அம்மான உங்களுக்கு அடிச்சாலும் எனக்கு இனிமேல் நீங்க இந்த பிள்ளைகளை பற்றி, அதுவும் இந்த கேம்பஸுக்கு நாங்க அனுப்பி இந்த பிள்ளைகளுக்கு பெத்ததில் கஷ்டப்படுற பிள்ளைகளை பற்றி நீங்க எதுவுமே இனிமேல் கதைக்காதீங்க கண்ணம்மாக்கா. கதைக்க கூடாது நீங்கள் இனிமேல். போங்க வெளியில. சிக்.
ஐயோ, இதுக்கு தான் சொல்றது, ஊராம்பிட்டு வம்புக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லி போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டாள். நல்லா இருப்பியாடி நீ பாதகத்தி. ஐயோ.
எவ்வளவு டாக்டரும் எவ்வளவு இன்ஜினியர்ஸும் அங்க இங்க பிள்ளைகள் University முடிச்சு வந்து கொண்டிருக்குதுகள். உவேக்கு எங்கட பிள்ளைகள் University போய் ஆடிக்கொண்டு திரியுறாங்க. கதைக்குது கதை. University பிள்ளைகளை பற்றி கதைக்க இவாக்கு என்ன உரிமை இருக்கு? இவ அங்க கதைக்கிற கதை. இன்னைக்கு வரட்டும் இவ. பிள்ளைகளை பற்றி எல்லாம் இப்படி நாங்களாம் ஒட்டுமொத்த பிள்ளைகளுக்கும் கேவலம் கெட்ட பேர். அவங்க ஒரு சிலர் ஆடுதுன்றதுக்காக எல்லா கேம்பஸ் பிள்ளைகளை பற்றியும் இவ அப்படித்தான் கதைக்கிறான். வரட்டும் இன்றைக்கு இவ.